அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஐம்பது கேள்விகள், முதல்ல ஐம்பது கேள்வி போன வீடியோல பாத்துட்டீங்க. இது அடுத்த ஐம்பது கேள்விகள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐம்பதாவது கேள்விக்கான விடை கேட்டிருந்தேன். ஸோ வீடியோ பார்த்தவங்க அது ஐம்பதாவது கேள்விக்கான விடையை நீங்க சேட் பாக்ஸ்ல போட்டுருங்க. இப்போ ஐம்பத்தி ஒன்னாவது கேள்வி, கீழ் காண்பவற்றுள் சரியான தொடரை தேர்க. இதுல நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. இதுல சரியான தொடர் எது அப்படின்னு படிச்சு பாருங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது என்பது சரியான தொடர். பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து டேஷ். அதாவது பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து இங்க கொடுத்துருக்காங்க. மெல் மெல்லினம் மிகும், மெல்லினம் மிகாது, வல்லினம் மிகும், வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ சரியான விடை வல்லினம் மிகாது என்பது சரியான விடை. வல்லினம் மிகும் இடங்களில் சரியானதை தேர்க. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, எனக்கு தெரியும் என்பது சரியான விடை. அடுத்து ஐம்பத்தி நாலாவது கேள்வி, ஆசாரக்கோவை என்பதன் பொருள் யாது? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் சரியான விடை. காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. இத்தொடரில் விரதம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரதம் விரதம் என்பதன் பொருள் வந்து நன்னறி என்பது சரியான விடை. தொல்காப்பியத்தில் அமைந்துள்ள இயல்கள் இருபத்தி ஏழு சரியான விடை. தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் முறை வைப்பு, தொல்காப்பியத்துல உள்ள அதிகாரங்களின் முறை வைப்பு கேட்டிருக்காங்க. எழுத்து சொல் பொருள் என்பது சரியான விடை. வன்மையில் வன்மை இல்லையோர் வறுமையின்மையார், வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் என்னும் வரிகளில் இடம்பெற்றுள்ள நூல், இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பராமாயணம் என்பது சரியான விடை. காற்றின் ஆற்றலை வலிமிகின் வழியில்லை என்று கூறும் நூல் எது? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது என்ன அப்படின்னா ஆன்சர் டி கடல் என்பது சரியான விடை. அறுபத்தி ஓராவது கேள்வி, மரபு கவிதை எழுதுவதற்கான இலக்கணம் எது? மரபு கவிதை எழுதுவதற்கான இலக்கணம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு சரியான பதில் வந்து யாப்பு இலக்கணம் தான் சரியான விடை. ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது என்ன அப்படின்னா சீர் என்பது சரியான விடை. செய்யுளின் இரண்டாவது எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. செய்யுளின் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன அப்படின்னா எதுகை தான் சரியான விடை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. முதல்ல ஒரே மாதிரி வந்தா அது மோனை. இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி ஒன்று வர தொடுப்பது வந்து எதுகை. கடைசியா வரும் இல்லையா, ஆஹ் முடியும் போது ஒரே ஓசையில முடியறது வந்து இயைபு. இதை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா அதுல ஒரு மூணு மார்க் எடுத்துடலாம். பொறுத்துக்க பாருங்க, வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா. இங்க அகவல், தூங்கல், செப்பல், துள்ளல் இதெல்லாம் ஓசை. சோ இது எதுக்குரிய எது எது ஓசை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஏன்னா வெண்பா செப்பல் ஓசை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு தேர்ட் தான் ஆன்சர். அப்ப இது எங்க இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா சூப்பரா அடிச்சிடலாம். பொறுத்துகை பொறுத்தவரை ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்துடலாம். அகவல் ஓசை உடைய பாவகை எது? அகவல் ஓசை ஆசிரியப்பா அகவல் ஓசை. சரியா? கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் ஆணி வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் சரியானது, பகுதி. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற டேஸ். சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற டேஸ். அறுபத்தி ஏழாவது கேள்வி ஆப்ஷன் டி தான், மணிகளை தான் சொல்லுவோம். சரியா? அறுபத்தி எட்டு, விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை கச்ச கஞ்ச கருவிகள். இதுல எந்த எந்த கூற்று சரி எந்த கூற்று தவறு அப்படின்னு பார்க்கணும். ஆஹ் அறுபத்தி எட்டு கூற்று ரெண்டு, கூற்று ஒன்று வந்து சரி, கூற்று ரெண்டு தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தேடிய செல்வத்தை செலவழிக்காமல் புதைத்து வைப்பது மடமை என்று கூறியவர் யார்? ஔவையார். தேடிய செல்வத்தை வந்து என்ன பண்ணக்கூடாது, செலவழிக்காமல் அதை வந்து புதைத்து வைப்பது ஒரு மடமை அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா ஔவையார் தான். டேஸ் என்னும் மா என்னும் மாடு தழுதல் நிகழ்வை கண்ணுடைய மண் பள்ளு பதிவு சொல்வது செய்துள்ளது. ஓகே, டேஸ் என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடைய அம்மன் பள்ளு பதிவு சொல்லுது. பள்ளு பதிவு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து பி தான், எருது கட்டி சரியான விடை. பொறுத்துக. நடந்து பேசி எடுத்தனன் உண்டான் பெரிய. புற்றெச்சம், குறிப்பு பெயரெச்சம், பெயரெச்சம், வினையெச்சம். ஸோ இது வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே சொல் பலமுறை அடுக்கி வரும் தொடர் எவ்வகை? ஒரே சொல் பலமுறை அடுக்கி வருவது, ஓகே, அது அடுக்கு தொடர். துஞ்சினார் என் இதுல வந்து அடுக்கு தொடர் இரட்டை கிளவி வந்து அடுக்கு தொடர் பிரிச்சா பொருள் தரும், அது அடுக்கு தொடர். அதாவது ரெண்டு முறை அடுக்கி வந்து பிரிக்கும் போது பொருள் தரல அப்படின்னா அது இரட்டை கிளவி. சரியா? துஞ்சினார் என்னும் சொல் வகை சொல் எவ்வகை சொல் துஞ்சினார்?
மங்களம் சரியான விடை. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்லை எவ்வாறு அழைப்பர்? இலக்கண நெறி மாறாம முறையா அமைந்த சொல்ல நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இலக்கணம் உடையதுன்னு சொல்லுவோம். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஷ் ஆகும். இந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு கை குறைகிறது அப்படிங்கிறது டேஷ் என்று சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் பி சினையாகு பெயர். ஓகே, நேதாஜி அவர்கள் தேசிய இராணுவத்தின் பொறுப்பை ஏற்க கப்பலில் பயணம் செய்து எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு வந்தடைந்தார்? ஸோ ஆப்ஷன் டி தான், ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூர் வந்தடைந்தார். திராவிட மகாஜன சங்கத்தை தோற்றுவித்தவர். திராவிட மகாஜன சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர் தான் சரியான விடை. கல்வி அறிவு இல்லாத பெண்கள் டேஸ் போன்றவர்கள் என்றார் பாரதியார். பாரதியார் வந்து கல்வி அறிவு இல்லாத பெண்களை என்ன மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தா பண்படாத நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீழ்கண்டவற்றுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகள் ஒன்று. கொய்யாக்கனி, தைப்பாவை, தண்டமிழ் கனி, மாங்கனி. இதுல சரியான விடை என்னன்னா கொய்யாக்கனி தான் சரியான விடை. கீழ்காணும் நூல்களுள் கவிஞர் வாணிதாசன் அவர்கள் எழுதிய நூல் எது? நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுல வாணிதாசன் ஐயா எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடிமுல்லை என்பது சரியான விடை. வினை என்னும் சொல்லுக்குரிய பொருள் யாது? வினை என்னும் சொல்லுக்குரிய பொருள் செயல். நம்ம செய்யற செயலை தான் வினைன்னு சொல்லுவோம். எட்டாம் வேற்றுமையை டேஸ் வேற்றுமை என்று அழைப்பர். எட்டாம் வேற்றுமை, முதல் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை, இதெல்லாம் வந்து விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம். இப்ப விழி என்பது சரியான விடை. வட்டம், செம்மை, தீமை இவை எவ்வகை பெயர்கள்? வட்டம், செம்மை இதெல்லாம் வந்து ஒரு பண்பு, ஒரு பண்பை குறிக்குது இல்லையா? அதனால இது பண்பு பெயர். இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது வட்டம், செம்மை, நீலம் வந்தா பண்புன்னு சொல்லுவோம். உறுப்புகள் வந்ததுன்னா கண்ணு, மூக்கு, வாய், கொம்பு, வாலு, பறவைக்கு இறக்கை, காலு இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ஒரு உறுப்பு சினை. சினை என்றால் உறுப்பு, அதனால அது சினை பேர்னு எடுத்துக்கலாம். ஒரு பொருளோட பேர் வந்தா பொருள் பெயர். காலம் அப்படின்னா நேரம், ஆஹ் மாதம், காலம், ஆஹ் குளிகை இந்த மாதிரி வரும்போது எல்லாமே இதெல்லாம் கால பெயர்ல வந்துரும். சரியா? இடம் வந்து மதுரை, பள்ளி, ஏதாவது ஊர் பேர்லாம் வந்தா இடப்பெயர்ல வந்துரும். நீங்க சுலபமா மார்க் அடிச்சிடலாம். கூற்று பாருங்க, ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். கூற்று இரண்டு பாருங்க, ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றே வரும். இந்த ரெண்டு கூற்று கொடுத்திருக்காங்க. இதுல சரியானது என்ன அப்படின்னா கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பின்வரும் வினைமுற்றுகளில் வேர் சொல்லுடன் சரியாக இணைந்துள்ள ஒன்றை தேர்க. பேசினான், பேசி. வினைமுற்றுகளில் வேர் சொல்லுடன் சரியாக இருக்கிறத கேட்டது. ஆப்ஷன் வந்து சி தான் சரியான விடை. நடக்கிறது நட, இதான் சரியானது. அடுத்து பாருங்க, களம், குழி, தோம், கோட்டி. இங்க மன்றம், குன்றம், மன்றம், குற்றம், போர், ஒன்று கூடி அப்படின்னு இருக்கு. சோ இதுக்கு சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான் சரியான விடை.
சரியா? இது நீங்க பாத்துக்கோங்க. இது எப்படி மாத்தி கேட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் அடிக்க தெரியணும். அடுத்து கீழ்கண்ட நூல்கள் எது இளங்கோவடிகள் இயற்றியது? இளங்கோவடிகள் இயற்றியது எது? பாருங்க, சிலப்பதிகாரம் இல்லையா? சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினார். நீலகேசி டேஸ் காப்பியங்களில் ஒன்று. நீலகேசி வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. உடல் நோய்க்கு தேவையான உடல் நோய்க்கு டேஸ் தேவை என அறிவியல் ஆத்திச்சூடி கூறுகிறது. ஔடதம். ஔடதம் என்றால் மருந்து. சரியா? ஔடதம், உடல் நோய்க்கு ஔடதம் தேவை என்று அறிவியல் ஆத்திச்சூடி கூறுகிறது. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் காரியாசான் என்பது சரியான விடை. கூற்று ஒன்று, ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஓகே, ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. அப்ப ஆயுத எழுத்து எதுல வரும்? ரெண்டுமே கரெக்ட் தான் இல்லையா? கூற்று ஒன்று இரண்டும் சரிதான், நடுவுல மட்டும்தான் நமக்கு வரும். ஔ என்ற நெட்டெழுத்துக்கு இணை எழுத்தாக வருவது ஔ. அது ஒவ்வொரு எழுத்தையும் நீங்க சொல்லி பாருங்க, அதோட இணை எழுத்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஔ அப்படின்னு சொல்லும் போது ஊல முடியுதா? அப்ப டி தான் சரியான விடை. அந்தந்த அதாவது உயிரெழுத்துக்களை பார்த்தா அ இ வந்து ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ அந்த மாதிரி வரும். ஐக்கும் அவ்வுக்கும் மட்டும், ஐக்கு வந்து ஈ வரும், அவுக்கு வந்து ஊ வரும். இது மட்டும் கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. உயிரெழுத்துல ஈஸியா கண்டுபிடிச்சலாம் இணை எழுத்து என்னன்னு. உம் தவறானது எது என கண்டறிக. இதுல தவறான தொடர் என்ன படிச்சு பாருங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அ இ ஐ ஓ இந்நான்கில் நீண்டு ஒலிக்கும் எழுத்தை கண்டறிக. அ இ ஐ, ஐ மட்டும் தான் இப்படி நீண்டு ஒலிக்குது இல்லையா? அப்போ இது இதை வந்து அவங்க நெடில் எதுன்னு கேட்டதா நம்ம சுலபமா சொல்லியிருக்காங்க, நீண்டு ஒலிக்கும்னு கேட்டிருக்காங்க. சோ நெடில் எழுத்து தான் நீண்டு ஒலிக்கும், குறி குறுகி ஒலிக்கும் எழுத்து குறி. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இதை வச்சு நமக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர்ஸ் அடிக்க தெரியணும். ஒளி வடிவமாக எழுதப்படுவது வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஷ் எழுத்து என்பது சரியான விடை. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் டேஷ் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கூற்று ஒன்று, திருவள்ளுவர் இரண்டாம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். கூற்று இரண்டு, உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருவாசகம். உலக பொதுமறை வந்து திருக்குறள் தான் இல்லையா? அப்ப சரியான இது என்ன? ஒன்று சரி, கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் ஆப்ஷன் டி திருவள்ளுவ மாலை என்பது சரியான விடை. தத்தம் கருமமே கட்டளைக்கல்.
எதற்கு என்று வள்ளுவர் கூறுகிறார்? தத்தம் கர்மமே கட்டளைகள் எதற்கு என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஆப்ஷன் வந்து பி, பெருமைக்கும் சிறுமைக்கும் என்பது சரியான விடை. பொறுத்துக. பயனில்லாத களர் நிலம் புகழால் பழியாலும் அழியப்படுவது அறியப்படுவது புலித்தோல் போர்த்திய பசு பருமுன்னர் காவத்தான் வாழ்க்கை. இதற்கு சரியான விடை நீங்க நீங்களே சொல்லுங்க, இருந்தாலும் நானே சொல்லிடுறேன் ஒரு தடவை. இதற்கு நூறாவதுக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் பி தான். ஸோ நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, இதுதான் சரியான விடை. இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது இதுக்கு அடுத்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நான் அடுத்த வீடியோல போடுறேன். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த காணொலி உங்களுக்காக நான் போஸ்ட் பண்றேன். நன்றி.